வணக்கம். Madras Cranny சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ரவா லட்டு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு ரவா லட்டு பிடிக்கும். இது செய்யறதும் ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற ரவை, சர்க்கரை, நெய், கொஞ்சம் திராட்சை, முந்திரி பருப்பு இது இருந்தாலே போதும். நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வீட்லேயே ரவா லட்டு செஞ்சு அசத்திடலாம். சரிங்களா? இந்த தீபாவளிக்கு ரவா லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கால் கப்பு நெய்யை ஒரு வாணலியில் நல்லா உருக்கிடுங்க. இது நல்லா உருகட்டும். உருகுனதுக்கு அப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, திராட்சை இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட பிறகு ஒரு பிளேட்டில் அந்த திராட்சையும் முந்திரி பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதம் இருக்கிற அந்த நெய்யில் நம்ம அளந்து வச்சுருக்கிற ஒரு கப் அளவு ரவையை போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. ரவை நல்லா சூடாகணும், ஆனால் தீஞ்சிடக்கூடாது. அதை நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சூடான பிறகு ஒரு பிளேட்டில் தனியாக நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ரவை தீஞ்சிருச்சுன்னா லட்டு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஸோ அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இதை செய்யணும். நல்லா வறுக்கிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும் வந்துட்டு. அதுக்கப்புறமேல் ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகணும். அந்த அளவுக்கு ஸ்லோவாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரையில் ஏதாவது அழுக்கு இருக்கும், அதை எடுக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பால் ஊற்றிட்டு கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி சைடெல்லாம் நுரக்கட்டி நிற்கும். அதை என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன வடிகரண்டி மாதிரி இருந்து அதை வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வந்ததுக்கு அப்புறமேல் நீங்கள் அதில் கொஞ்சமாக உங்கள் கைகளால் எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வரும். அதுதான் பதம். ஸோ அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. உடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் இதை ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற ரவையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைம் வந்து ஸ்டவ் ஆஃபில் இருக்கணும், ஸ்டவ் ஆனில் இருக்க தேவையில்லைங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். திருப்பியும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஆறுனதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், உங்கள் கைகளில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இதை சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உங்களோட சின்ன சின்ன பாலாக உருட்டிட்டு கொஞ்சம் இறுக்கம் கொடுத்து பால் ஷேப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான வீட்டிலேயே செய்த ரவா லட்டு இந்த தீபாவளிக்கு ரெடி ஆயிடுச்சு. சரி, இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.